அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மந்திரவாதி ராஜனாக இருக்கிறேன். என்னுடைய அவைக்கவனை வர சொன்னேன், இதுவரை காணவில்லையே, எங்கு சென்றிருப்பார்?
எங்க நாட்டுல தளபதினு ஒருத்தன் தான்மா ராஜா நாக்குன்னு உக்கால ஓய் அவன் நாட்டுல சும்மா இருக்க மாட்டாமா. பொம்பளைங்க வந்தா கற்ப வச்சுடுவான், கோயில பார்த்தா கொள்ளாச்சிடுவான், யாரை பார்த்தாலும் ஆம்பளைங்க பார்த்தா கொலை பண்ணுவான். உக்கால ஓய் அவன் மோசமான கம்நாட்டி. அவனா கூட நான் பிறண்டா அந்த மாதிரி என்ன அடிக்கணும் முதலு. நல்ல வேலை எங்க ஜனங்க பார்த்தாங்க. உக்கால அவனை அடிச்சு கருமுள் செம்முள் குத்தி தேய்ச்சிட்டாங்க கைது மேலே ஏற்றி. அவன் எங்கேயோ போயிட்டான்னு பார்த்தா திடீர்னு ஆளை விட்டு என்ன கூப்பிட்டுக்கிறான் அவன். இங்க வந்து சொல்லிக்கிறான். இங்க பார்த்தா ஒரு மலை பகுதி ஆகுது, ஒரு கொகை ஆகுது, ஒருத்தன் ஒரு ஆளு ஆன என்ன பண்றதுன்னு தெரியல. பூச்சாண்டியே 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 பூச்சாண்டியே
நானாடா போன படிக்கிறவன்?
அட பாய்யா, என்னடா கோய் தலையெல்லாம் போட்டுங்கிறா? டேய், அங்க யாரோ கூப்பிட்டாங்க போறா போடா.
யாரு?
டேய், யாரோ கூப்பிடுறாங்க போறாங்க போறான்.
என்னையா?
அந்த பக்கம் பாடுறான், யாரோ கூப்பிடுறாங்க. ஏய் குதிரை
வந்துட்டேன். எதற்காக என்னை கூப்பிடுகிறாய்?
ஐயோ, டேய் யாரா நீ?
நான் யாரு தெரிகிறதோ?
உக்கால் வை. டேய், நீ யாரும் அந்த என்னடா என்னடா பண்ணிக்கிறங்க இந்த கோக்கையில?
உக்காலவையா உக்காலவையா?
என்ன பண்ணிக்கிற? நான் கத்தியா?
டாய் டாய் டாய்,
டேய், என்ன கோயில் ஆத்துங்கிறியா? என்ன கோயில் தள்ளலாம் போட்டுங்கிற? அவன் மனுஷன் தாலி போடுவான், நீ என்ன கோயில் தாலி போட்டுங்கிற வித்தியாசமா?
போய் தலை மாதிரியாக்குது.
அது என்னடா எலுமிச்சு மாயமா ஆரஞ்சு பயமா இருக்குதே?
டாய், நீ பேச பிறந்தவன், பேசிக் கொண்டிருக்கிறாய்.
என்னடா யாரு? ஆ உக்கால் வை.
நான் யார் என்று தெரிகிறதோ?
நீ யார் அந்த எண்ணினடா?
தெரியவில்லை.
எனக்கு தெரியும், நீ நீ ஏதோ பிடிக்கிற போலக்குது.
யார்?
ஆள் ஒரு வித்தியாசமாகிற கத்த கத்தலாம் ஆச்சுங்கிற, காக்காலாம் பேன் வச்சுக்குது.
என்ன படிக்கிறவன்? நான் என்ன படிக்கிறேன்? டேய், படுபாய் பிள்ளை, என்ன யார் என்று தெரியவில்லை.
என்ன நான் இவர் யாரு லபுக்கு தாச்சா? இவர் பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏ யாரா பையா நீ?
நன்றாக உற்றுப்பார்.
நீ ஒண்டி தான் தெரியுது, வேற எதுவும் தெரியல எனக்கு.
புரியவில்லை, தெரியவில்லை.
ஆஹா தெரியலடா.
நான் தான் சூரியபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னனுக்கு அருகாமையில் இருந்தானே தளபதி ராஜாராக.
நீயா பாவி, என்னடா பையா மென்டலாக ஆகிட்டியா?
டாய் டாய், நன்றுடா நானா?
லூஸ் ஆகிட்டியா? அட பாவி, என்னடா பையா அப்படி பண்ணி வச்சுக்கிறா?
டாய் டாய்,
அட பாவி, கரும்புல் செம்பல் குத்துனாங்களே ஒரு மாதிரி ஆயிட்டியா?
அன்று
அட பாவி, கத்திக்கிட்டு வச்சுங்கிறானே. டே வராடா டே, கோ கோழி வெட்டுவியா?
டாய் டாய் டாய், கோழி இறக்கிறவன் ஆடு இறக்கிறவனா நான்?
அதை மட்டும் அறடா, அது இந்த பிறகுது, அதை அறக்காத.
என்னடா சொல்கிறா?
ஆமா, கோழி போறது என்னது?
போய் பத்து
குஞ்சு. அதை அறக்காத.
படுபாவி பயலே, உன்னை எதற்காக இங்கே வர வைத்தேன் தெரியுமா?
என்ன டேய், எனக்கு தெரியலடா, நீ ஒரு மாதிரி ஆகுது, எனக்கு பயமாக்குது எனக்கு.
ஏழு கடலுக்கு அப்பால்
ஏழு கடலா? ஆ,
அன்னை கரிமாறிய வணங்கி அரிய பெரிய வரங்களை பெற்றிருக்கிறேன்.
கருமாரியா? ஏன்டா லூசா மென்டலாடா நீ?
யாரா?
நம்ம தெரியலாக்குறா காளி கோயில், நீ ஏன்டா ஏழு கடல் தாண்டி போற? என்னடா நினச்சிக்கிறீங்க?
டேய், இந்த கோவிலுக்கு சக்தி கம்மி.
சக்தி கம்மி.
இப்பொழுது அம்மனை பார்க்க எதற்காக மதுரைக்கு செல்கிறார்கள்?
ஆ, தெரியலையா?
எதற்காக?
எனக்கு தெரியும், ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு.
எதற்கு?
அவனை சாமி பார்த்து போறாங்க, சாமி இங்கே பார்க்க கூடாதா?
கொடுவாய் பயலே. டாய், இந்த நாட்டு மன்னர் ஒரு தளபதி என்று மாறாமல் கரும்புள்ளி செம்புள்ளி கொற்றை என்னை கழுது மேலே ஏற்றி விட்டார்.
சரி இருக்கட்டான். ஆ ஆ, டேய், அது போன கத்துற அதை விட்றா, என்னையா கூப்பிட்ட சொல்லு.
உன்னை எதற்காக வர வைத்தது? உன்னால் எனக்கு ஒரு உதவியாக வேண்டும்.
ஆ, என்ன இல்லையா? நான் ஒரு வேலைக்கார பையன், என்னால் என்னடா உதவி ஆக முடியும்?
முடியும்.
அது உன்னா கூட தெரிஞ்சு தெரிஞ்சா என்னையும் வேலை விட்டு தொட்டுருவாங்க.
டாய், துரும்பு என்று எடுத்து போடக்கூடாது.
ஆ ஆ, ஓ, அதனால தான் சாப்பிட்டு சொல்ல கறிவேப்பெல்லாம் சாப்பிட்றியா?
அந்த துரும்பு தான் திருபல்குத்த உதவும்.
அடப்பா, ஒன்று கூட மாட்டோம் நம்ம சாப்பாட்டில், அப்படி அப்படியே வேச்சு வச்சுருவாம்பா. ஆ, பரா தெத்து கட்டு கட்டாக்குது.
அதான்டா உடம்பு இப்படி இருக்கிறது. டேய், கட்டை பார்க்காதே, அவனுடைய சாமர்த்தியத்தை பார்.
ஆ, ஆஹா, பார்த்தேன் பார்த்தேன். இதே பச்சா வச்சுங்கிறப்பா வாள், இதை வச்சுக்கின்னு நான் நான் பண்ணுறேன்னு தெரியல.
டாய், உன்னால் எனக்கு ஒரு உதவியாக வேண்டும்.
சொல்லு, என்ன பண்ணணும் சொல்லு.
என்ன உதவி தெரியுமா? அந்த சூரியபுரி நாட்டில் அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக வந்து உடைக்க வேண்டும்.
சாம்பார். ஆ ஆ, நான் நான் அங்கிருந்து வந்து சொல்லணும் உங்ககிட்ட.
ஆ ஆ டாய்,
போடா அப்பால, என் நல்லா இருக்குது பிடிக்கலையா? என்னையும் கட்டியா வேலை விட்டு அனுப்பிச்சிடலான்னு பார்க்குறான் அவன். டேய், நான் போன நாள் வேலைக்கு ஆகாதுடா.
ஏன்
ஆ, ஏப்பா சொல்றது கேளு, என்னால் எதுவுமே நடக்காது, நான் சொல்றது கேளு.
சொல்வதை கேள். என்ன நம்ப, உனக்கு வராது வம்பு.
ஆ, உன்னை நம்புறேன்டா நான். சரியா, ஆண்டவங்கிட்ட என்னென்ன வர வாங்கினேன்?
நான் எப்பேற்பட்ட வரத்தை தெரியுமா?
ஆ சொல்லு.
நான் எதை கேட்டாலும் என்னை அடைய வேண்டும் என்று ஒரு மந்திரக்கோலை படைத்திருக்கிறேன்.
ஆ ஆ,
நண்பா, டேய், என்னுடைய பெரிய பாடாவது ஆ புகைக்குள் பூஜைக்குள் கலந்து கொண்டோம்.
அவரா? அவரோட பூஜையில் கலந்துக்கிறாரா? ஆட்டப்பா, இங்கே சொந்தக்காரெல்லாம் கலந்துக்கிறாங்க.
ஆ டேய்,
இந்த வராங்க, வாங்கிக்கோ.
அரிய பெரிய வரங்களை பெற்றிருக்கிறேன்.
எப்பா ஒரு நாட்டை உருவாக்கிட்டு இந்த பக்கம்.
ஆமாண்டா, ஒரே ஆண்டுக்குள் இப்பேற்பட்ட நாட்டையே உருவாக்கி இருக்கிறேன்.
ஆ ஆ, அடப்பா,
அனைத்தும் என்னுடைய கைவித்தைகள்.
சில பேர் கோழி குத்த மாடிக்கிற பழக்குது.
போய்
சரி சரி, அதை விடு. என்னென்ன வர வாங்க நான் சொல்லு.
நான் எதை கேட்டாலும் எனக்கு எதை கிடாது.
அடே, நீ இன்னும் நேரத்துல துட்டா இங்கே நின்னுங்கண்ணா, நாட்டில் இருந்தா கூட யாரும் வாங்கி சொல்லலாம்.
கானகத்தில் வசிக்கக்கூடிய
இங்கே நின்று அது ஒன்று பேர் அவர்றா.
உண்மைதான்.
டேய், இடுப்புக்கு இது அவர்றா.
கொண்டு போய் போய் எல்லாத்தையும் உருவிடுவாடா, ஒண்ணு விடாத.
என்னடா பே இதெல்லாம் இதெல்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ண போற நீ? ஆ, கேட்டு கேட்டு மாற்றி கேட்டு. ஆ,
இல்லைங்களா?
ஏன் பாப்பா அந்த ஆள் தான் சாலு ஊகா.
டேய்
நீங்க ஆளுக்குறீங்களா? நாங்க நான் யாரும் இல்லைன்னு நினைச்சு பேசுங்கிறேன் நான்.
நண்பா,
ஆ
நான் சொல்றேன் நான் சொல்றேன் கொடு.
ஆ சரி சரி. எங்க?
ஏய், நான் எதை கேட்டாலும் அந்த பொருள் என்னை வந்து அடைய வேண்டும் என்று அரிய பெரிய வரங்களை பெற்றிருக்கிறேன்.
ஏ ஓ ஓ இந்த கோலை வச்சு எது கேட்டாலும் வரும். அதனால நான் சொல்ற மாதிரி செய்ய.
என்ன?
இப்ப என்னால ஒரு ஆளால எதுவும் பண்ண முடியாது.
சரி, அதனால்
அதனால இந்த மந்திர கோலை வச்சு யாருன்னா ஒருத்தர் பாடி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறோம்.
எவ்வளவுதானே சேவான், நீ உரைத்தால் போல் அப்படியே படைக்கிறேன்.
எப்படி ஐடியா? ஆ ஆ அந்த பாரு, படிக்கத்தான் படிக்கிறா.
ஆனால்
என்ன மாதிரி ஆம்பளையா படிக்காத, ஒரு பொம்பளையா படி. அப்பதான் எனக்கு துணையா இருக்கும். நானும் ஒரு சூப்பரா செய்வேன்.
உன் எண்ணம் போல் ஆகட்டும்.
வீட்டுக்கு வீட்டுக்கே போக மாட்டேன், இங்கேயே கந்துருவேன்.
என்னுடைய இருப்பாய் கானகத்திலே
ஆவா உன்னா கூட இருக்க மாட்டேன், அந்த பொண்ணா கூட இருப்பேன்.
போது போடிப்பாயிலே.
நல்லா படிக்கத்தான் படிக்கிறேன். நல்லா கும்மா படி.
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
ஆ ஆ போடு போடு. ஆ
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, நீ எனக்கு முத்துக்களை விட பொக்கிஷமடா.
இன்னும் கவிதை உள்ள போடுவான். ஆ ஆ ஆ ஏ ஆ மந்திரவாதி ஆகி கூட இந்த கவிதை விடுறதுலதான்.
டாய், கவிதை தான் இன்னைக்கு எனக்கு சோறு போடுது.
சரி பரவாயில்ல, இந்த வார் படைக்கத்தான் படைக்கிறேன். நல்லா கும்முன்னு தலை தலை தலைன்னு பாடி.
இப்பொழுது என்னுடைய மந்திர சக்தினால் நான் கேட்ட வரத்தை படைக்கிறேன்.
ஆ பாடி பாடி. ஆ ஆ
ஓம் சக்தி தாயே.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, பாதொலிக்கும் மொழி எனக்கு தனக்கும் நான் அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும். ஆமா, நான் எப்படி வந்தேன்? நான் எப் ஐயோ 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 ஐயோ, என்ன ஆச்சு? வயிறு உள்ள மாட்டேங்குது பாரு. ஆ ஐயோ, குச்சி விட்டான். என்னன்னே தெரியலையே, நான் எப்படிதான் போறது?
நீ நானும் ஜோடியாக ஆட்ட விட போலாம், நீ நானும் ஜோடியாக ஆட்ட விட போலாம். கையப்பா. ஐயோ ஐயோ, அட பாய், இப்படி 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 வச்சு வச்சுக்கிறேன் வாய். ஐயோ, உன்னை பார்த்தோம் கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்கிறியே.
கேரளாவா?
ஆமா, அங்கதான் ஒரு இளநீர் தேடி வச்சிருக்கோம். ஐயோ ஐயோ, பஞ்சமே இல்லாத பச்சிக்கிறானே. ஐயோ, உருளைக்கிழங்கு மாரி இருக்கிறியம்மா.
தொடப்ப கடையிலே அடிப்பேன்.
ஐயோ, பின்னாடி பார்த்தா பேராட்டமே தூக்கி நின்னுங்குது. ஐயோ, செம கட்டை ஆக்குது. நான் என்ன பண்ணேன்? கையும் ஓடல, காலு ஓடல.
ஏன்?
ஐயோ அத
ஆமா, யார் நீங்க?
நான் அப்புறமே சொல்றேன், நீங்க வா.
ஆ ஆ எங்க ஒண்ணுமே தெரியல, எப்படி நீங்க ஆம்பளைன்னு சொல்றீங்க?
நீ பொண்ணு, நான் ஆம்பளை. ஆமா, நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஆம்பளைன்னா நான் எதை பார்த்து கண்டுபிடிக்கிறது?
கீழே பாரு.
ஏய்
இல்லைம்மா, என் காலை பாரும்மா, மெட்டி இல்லாதுக்குதா, அதனால மெட்டி இல்லாதுக்குதா, அதனால ஆம்பளை.
ஆமா. ஆ ம் ம் பொம்பளைனா?
மெட்டி போட்டுருந்தா பொம்பளை. நீ போட்டுங்கிறியா பொம்பளை.
ஆ
அதுக்கு தான் கீழே பார்க்க சொன்னேன்.
ஓ, மெட்டி போடுந்தா பொம்பளை.
ஆ, நீ பேப்பிட்டியா பேந்துட்டியா?
ஆனா ஏ
இல்லை உக்காரு. இல்லை நீ நல்ல பொண்ணாக்கிறா, உன்னை ஒன்று கேட்குற கரெக்டாக பதில் சொல்லணும்.
ஆ ஆ
நான் நிறைய பேர் கேட்டேன்.
இல்ல நீங்க கேளுங்க, மேல வைக்காதீங்க.
அப்போ கீழே வைக்கிட்டா சொல்லு, வைக்கிட்டா?
அப்படி நான் சொல்லல, கை வைக்காதீங்க.
ஆ, ஓ, கை வைக்க கூடாது.
ஆ கூசுது.
அப்போ காலை வச்சுட்டா?
காலையா வைக்கிற?
அப்போ காலை வைக்க
ம் ஐயோ ஐயோ
ஆ மாட்டிச்சா மாட்டிச்சா. நான் அப்பயே நினச்சேன் என்னடா குண்டாக்குதே எப்படிறான்னு, பொதுக்குன்னு உக்காந்துச்சு அது.
எம்மா யானை எடுங்க எடுங்க.
மாட்டி இரு, நான் நீ போவது பாரு. எப்பவுமே பொம்பளை சொல்லாத நாங்கள் வேலை செய்யக்கூடாது, தப்பா போடுவான்.
ஆ ஆ இல்ல இல்ல நீங்க எடுங்க, மாட்டிக்கிச்சே.
ஆ, என்னடா அலையிறான்னு சொல்லுவாங்க எல்லாம். ஆ செய்தா மோ, நான் எப்பவுமே கேட்டுக்கு தான் செய்வேன். எந்த வேலையா இருந்தாலும் சொல்லாத செய்யக்கூடாது.
அதான் சொல்றேன்.
அவன் மனுஷனே கிடையாது.
ஆ எடுங்க.
எப்பவுமே ஒரு வேலையை அவனே எடுத்துன்னு செய்யக்கூடாது.
சரி சார்,
அத்துங்கப்பா நீ செய்ப்ப அந்த வேலையை அப்படின்னு சொன்னாதான் செய்யணும்.
சரி சார், சரி
அவன் தான் மனுஷன், அவனே எடுத்துன்னு செய்யணும்.
சரி எடுங்க.
நான் எப்பவுமே
ஆனா போடாதே.
சாரிம்மா, நான் நீ உக்காந்துங்கிட்ட மறந்துட்டேன். நான் இரு இரு.
ஐயோ அம்மா எடு, டைட் ஆகுது.
ஐயோ
ஐயோ கடவுளே. ஐயா ஐயா எதனா விடுங்க. ஏ வாழ விடாத.
என்ன அப்ப
ஏ ஐயா
எட்டு முடியுமா?
ஐயோ ஐயோ ஐயா என்ன ஏன் பண்ற? ஐயோ கடவுளே முடியலையே, ரொம்ப டைட் ஆகுதேம்மா. ஐயோ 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 எம்மா என்ன?
அடப்பா, அந்த கம்யூனிட்டி பார்த்துட்டான். இது போல பார்த்தா ஐயோ ஐயோ, நான் சும்மா கிட்ட சொன்ன ஓவரா பார்த்துட்டு இருக்கிறான். தினடா உக்காந்து லொப்புக்குன்னு மாட்டிச்சு வர மாரி.
ஆமா
நான் என்ன பண்ணுவேன் பாப்பா, ஏந்துக்க முடியுமா?
ஆ இல்ல வாங்கினா தூக்கிலாம் விட வேணாம், எதனா கொடுங்க.
இல்லை நான் தான் தூக்கி விடணுமா? ஆ இருக்குதான் கொடுக்க முடியும், அது அப்புறம் மாரி வருமே.
அது
வேணாம், நீ கை பிடிச்சிக்கோ. ஆ மோ சூப்பராக வசதியாக உக்காந்துங்கிறம்மா.
தொடப்ப கட்டிலேயே அடிப்பேன்.
நீ உக்காந்து சொல்ல என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற. சத்தியமா விட்டுன்னு உன் மேலே விட்டுன்னு.
என்ன
மோ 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 ஐயோ ஐயோ, பின்னாடி பார்க்க சொல்ல என் மாமியார் மாரி இருக்குது.
உன் மாமியார் மாடா, உன் மாமியார்
ஐயோ ஐயோ, இப்போ தான் பக்கத்துட்டு பொண்டாட்டி.
ஏன் அதை எடுத்து போடாத.
அது என்ன தாராளமா நானும் வேலை கரெக்டாக செய்வேன். நான்
ஹலோ,
என்ன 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 நானு கேட்குறேன்?
என்ன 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 பண்ற?
நீ என்ன சொல்ற? என்ன சொல்ற?
என்ன சொன்ன?
அதான் கேட்குறேன் உன்ன.
எடுத்துப்படி போடுங்க. என்ன
அதான் எடுத்து போட்டான். நான் என்ன தப்பு பண்ணா?
ஐயா இவன் எப்படி போடுவான்?
வந்து தான் போவான். அது நான் குறும்புறு போய் சுற்றி நான் வருவான்.
குறும்புறலாம் போகக்கூடாது இன்னைக்கு.
என்ன போனா டீ வாங்கி தருவாங்க.
பிரியாணி ஆர்டர் பண்ணது வேணான்னுட்டோம்.
பிரியாணியா?
ஆமா.
அது பிரியாணி ஆர்டர் பண்ணியிருப்பாங்க.
ஐயோ கடவுளே.
அவன் என்ன பண்ணுறான், வந்து வச்சிருக்கிற மொம்மா துண்டு காட்டுறான். துண்ண முடியல.
ஆ ஆ ஆ
துண்டாக்கா நமக்கு இங்கே நிற்க முடியாதா?
ஏன் கூட்டு ரோட்ல மாமா கடை இருக்குதுல்ல?
மாமா யாரு? உங்கள் மாமா கடையா?
ஆ
அங்கே கூட ஒரு மாதிரியாக கட்டுறாங்கம்மா. அது சாப்பிடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. அவன் சாப்பிட்டா அந்த வெள்ளையா ஒன்று போடுறாங்க.
வெள்ளை என்னது?
ஆ அந்த ஒன்று போடுறாங்க. ஆ அஜினோ மோட்டோ கிஜினோ மோட்டோ எனக்கு தெரியாது.
ஹஜினோமோட்டோவா? ஆ ஏ ஐயோ
அது போட்டால் என்ன ஆகுது தெரியுமா? நடுராத்த கலக்குது. இந்த நேரத்தில் நீ சாப்பிட்டு இருந்தீங்கன்னா எங்கேயும் திரும்ப மாட்டேன். உனக்கு கேள்வி கேட்டு தான் எல்லாம் வந்து பார்த்துருக்கணும்.
அட கடவுளே,
ஆ அது கலக்குது, அதுக்கு தான் வேணான்னு சொல்லிட்டு இது அது
இப்போ நான் சாப்பிடலாமா வேணாமா?
நீ நீ சாப்பிடலாம், நீ சாப்பிடலாம்.
ஏய்.